அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. PRESS RELEASE பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கிய அறிவிப்பு என்னங்கிறது மூலியமாக பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள 4000 உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 2/2024 நாள் 14/3/2024 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய 15/5/2024 மாலை 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளவும் அவகாசம் வழங்கக் கோரியதின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் 16/5/2024 முதல் 19/5/2024 மாலை 5 மணி வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு கீழ்காணும் நெறிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறது. இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி சப்மிட் பட்டனை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கடைசியாக உள்ள சமர்ப்பி பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். இந்த மாதிரி ஒரு 11 வகையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் உதவி பேராசிரியராக இருக்கிறதுக்கான காலி பணியிடங்கள் 4000 போஸ்டிங்ஸ் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடிட் ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான கால அவகாசமும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்குங்க. எலிஜிபிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். 4000 போஸ்டிங்கு. ஏன்னா ஒவ்வொரு போஸ்டிங்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம். Vacancy அவ்வளோ சீக்கிரம் TRB release பண்ணுறதில்ல. அது ஒரு மிக வாய்ப்பு, நம்ம நல்ல முக்கியமான வாய்ப்பு. மேலும் இது மாதிரி என்ன TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.